Hi friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் கோவக்காய் பொரியல் தான். அது நம்ம ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு நீள நீளமாக கட் பண்ண ஒரு வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம நீள நீளமாக கோவக்காவை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கோவக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணிலாம் ஊற்றவே தேவையில்லை. இந்த மாதிரி வந்து எண்ணெயிலே வதக்கிக்கலாம். கொஞ்சம் மூடி வச்சு வதக்கிக்கலாம். ரெண்டு நிமிஷம் வந்து இந்த தட்டு போட்டு மூடிக்கலாம். கொஞ்சம் நடுவில் நடுவில் வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி தட்டை எடுத்துட்டு கலரி விட்டுக்கலாம். கலரிட்டு மறுபடியும் தட்டை போட்டு மூடிக்கலாம். இப்போ இதில் வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் அரை ஸ்பூன். இப்போ இதை வந்து தண்ணியே வீ ஊற்றாத இந்த மாதிரி மூடி மூடி நம்ம இதை வேக வச்சு எடுக்கும்போது வந்து இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன். மசாலாலாம் போட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணி இப்போ இது தக்காளியை ஊற்றிட்டு ஒரு அஞ்சு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை மூடி வச்சுக்கலாம். மசாலாலாம் போட்டு இப்போது கோவக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இது சப்பாத்தி, சாதம், தோசை எல்லாத்துக்குமே இது தொட்டு சாப்பிடலாம். சப்பாத்திக்கு வந்து சப்ஜி இப்படி தான் நாங்கள் எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வோம். இதை நீங்கள் வந்து இந்த உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். சூப்பரான கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான கோவக்காய் பொரியல் ரெடி.